அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற சைட் எங்கன்னா சார், அருமையான சைட் சார். ஆமாம், வந்தவாசி டு தெள்ளார் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்ரு உள் ரோட்டில் போனோம் சார். கட் ரோட்டில் பாருங்கள், நம்ம உள் ரோட்டில் தான் போயின்னு இருக்கோம். சைட் அருமையாக இருக்கும். ஃபுல்லாக அங்கே லேஅவுட்டு. 400 ரூவா சதுரடி விற்கிறாங்க இங்கே, ஓகேங்களா? அப்படியே அந்த ரோட்லேருந்து ஒரு 400 மீட்ரு போனால் ரைட் சைடில் ஒரு கேட்டு சார். கேட்டை திறந்தால் உள்ள ஒரு அருமையான சைட்டு. ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட்டு சார். ஆமாம் சார், புஞ்ச நிலம், ரெட் சாயிலு. பாருங்கள், தென்னை மரம் வந்து ரொம்ப நெருக்கமாக வச்சுட்டாங்க. எப்படியும் 100 கணுக்கு மேலே இருக்கும். ஆனால் புடிங்கி தான் நடணும். ஒரு 40 மரம் தரமாக இருக்குது. மிச்சம்லாம் பிடிங்கி எட்ட எட்ட நட்டிங்கன்னா மரம் தெளிவாக வந்துடும், ஓகேங்களா? வீடுக்கு பக்கத்துலேயே சார். இந்த சைட்டுக்கு பின் பக்கமும் லேஅவுட்டு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 400 பிளாட்டு பின்னால் லேஅவுட் இருக்குது, ஓகேங்களா? இந்த சைட்டுக்கு வந்து பின்பக்கம், ஓகேங்களா? முன்னால் வந்து ரோட்லேருந்து சைட்டு இருக்குது, ஓகேங்களா? ஃபுல் பென்சிங்கு, ஓகேங்களா? எந்த வேலையும் கிடையாது. கிணறு கூட நல்லா ஆழப்படுத்தி எடுத்துருக்காங்க. நீர் வளம் கம்மியாக பாருங்கள். வீடுங்களாம் தெரியுதுங்களா பக்கத்தில்? சைட் அருமையாக இருக்கும். கிணறு கூட ஆழப்படுத்தி எடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டாய் இருக்குது, தெரியுதுங்களா? அதை பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு பில்லு சூப்பர் நேப்பியர் போட்டிருக்காங்க. தேக்கு மரம் ஒரு 50 மரம் இருக்குது. ஆமாம், மாமரம் இருக்குது. ஒரு சின்னதாக வீடு இருக்குது, ஓகேங்களா? கான்ட்ராக்ட் போட்ட வீடு. இதை பாருங்கள், மாமரத்தில் காய் சடை சடையாக இருக்குது சார். சின்ன சின்ன மரம் தான், ஆனால் நல்லா இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். சைட்டு அருமையாக இருக்கும் சார். சைட்டை பார்த்தா யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 70,000 சொல்கிறாரு சார், ஓகேங்களா? பேசலாம்னு சொல்லியிருக்காரு. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். இங்கேருந்து தெள்ளார் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். வந்தவாசி 10 கிலோமீட்டர் இருக்குது. திண்டிவனம் 25 கிலோமீட்டர் சார், ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது சைட்டு. ஒரு சின்னதாக வீடு அருமையாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, தான் கிணறு. கிணறு மேலே ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க. கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க கிணத்துல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.